மதுரையில் பால்சுனை கண்ட சிவபெருமான் கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு பால்சுனை கண்ட சிவபெருமானுக்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முருகனின் அறுபடை வீடுகளில் முதற் படை வீடான திருப்பரங்குன்றத்தின் பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவில். இங்கு பிரதோஷ காலங்களில் நடைபெறும் சிறப்பு பூஜையை காண ஏராளமானோர் இங்கு கூடுவர். சிறப்பு பெற்ற இத்திருத்தலத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு நேற்றைய தினம் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு யாகங்களில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர்க்குடங்கள் சங்கொலி முழங்கிட தலையில் சுமந்து கொண்டு வரப்பட்ட சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக சிவபெருமானுக்கு வண்ண மலர்களால் ஆன மாலைகளை அணிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சதுரகிரி சுந்தரலிங்கம் அலங்காரத்தில் பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவையொட்டி மதுரையில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் பால் சுனை கண்ட சிவபெருமானை மனமுருக வழிபாடு செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.